Hi guys, very good morning. Welcome to Cine Times Babu family. So இன்றைக்கி டே வந்து ஃபிஃப்டீன். ஸோ இன்றைக்கி வந்து ரைடு வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஆஸ் யூஷுவல் டே டிலே தான். செவன் டுவெண்ட்டி இப்போ வந்து டைம் பார்த்தீங்கன்னா செவன் டுவெண்ட்டி. இப்போ வந்து ஜியோவில் தான் இருக்கேன். நைட் வந்து டியோவில் தான் ஸ்டே பண்ணியிருந்தேன். இந்த Tirupattur to Ladakh two thousand twenty four ride வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பதினஞ்சாவது நாள் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஆல்மோஸ்ட் ஹாப்பி. பதினஞ்சு நாள் வெற்றிகரமாக முடிச்சிருக்கு. அது எனக்கே ஆச்சரியமாக தான் இருக்குது. பட் ரொம்ப கஷ்டமாகவும் இருக்குது. ரைடு வந்து இந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் டைம் ரைடை விட இந்த டைம் ரைடு வந்து பயங்கர பயங்கர பயங்கரமாக ரிஸ்க்காகவும் இருக்குது. அண்ட் அதே மாதிரி ரொம்ப ஸ்ட்ரகிள் நிறையா ஃபேஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது. வெயிலாக இருக்கட்டும், அண்ட் வந்து லாங்குவேஜஸாக இருக்கட்டும், அண்ட் இருக்கிற ஏரியாஸாக இருக்கட்டும், பயங்கர ரிஸ்க்கு தான். ஸோ பார்ப்போம் போக போக இன்னும் எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. காஷ்மீரில் பயங்கர குளிராக இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. நான் போகிறதுக்கு எப்படியும் ஒரு இன்னும் ஒரு பதினஞ்சு நாள் கிட்ட ஆகும். போகிறதுல கொஞ்சம் குளிர் கம்மியாகும்னு நினைக்கிறேன். டெல்லியில் போய் நிறையா பர்ச்சேஸ் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ வாங்க, இன்றைக்கி நம்ம எத்தனை கிலோமீட்டர் போகிறோம்னு பார்க்கலாம். இப்போ செவன் தேர்ட்டிக்கு நான் ரைட் ஸ்டார்ட் பண்ணுறேன். போயிட்டே நம்ம பேசுவோம். Okay, come let's go. Guys, morning சாப்பாடு வேறு லெவல் சாப்பாடு, அப்படி தானே? கரெக்டாக எட்டே கால் ஆகுது. ஃபாரஸ்ட் போகிறதுக்கு முன்னாடியே சாப்பிட்டுட்டு கிளம்புறது தான் நல்லது. ஏன்னா இங்கேருந்து ஃபாரஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அரௌண்ட் ஃபாரஸ்ட் ஏரியாவே நாற்பத்தஞ்சு கிலோமீட்டராம் கூகுள் மேப்பு சொல்லிட்டாப்புல. அது வந்து டைகர் ஃபாரஸ்ட் தான். ஸோ அதனால் வந்து கிட்ட போய் சாப்பிடாம போயிட்டால் ரொம்ப கஷ்டமாயிடும். அதனால் இங்கேயே நம்ம சாப்பிட்டுட்டு அப்படியே நீ பிரியாணி தின்னுட்டு போகிற மாதிரி தான் அப்படின்லாம் நினைக்காதீங்க. கிடைக்கிறத சாப்பிட்டு போகிறது நல்லது. ஸோ அதனால் எத்தனை நாள் சாம்பார் வேறு கலரில் இருந்துச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்ன பாயாசமாக என்னான்னு தெரில, பட் பாயாசம் மாதிரி தான் தெரியுது. சாப்பிட்டுட்டு புளி ஏதாவது கண்ணில் தென்பட்டுச்சுன்னா பார்த்துட்டு அப்படியே கிளம்புவோம், சரிங்களா? சரி வாங்க, போயிட்டே பேசுவோம். காய்ஸ், நம்ம வந்து சொல்லியிருந்தோம் இல்லையா, ஒரு டைகர் ஃபாரஸ்ட் ரிசர்வ் ஃபாரஸ்ட் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா இருபத்தேழு கிலோமீட்ரு. இதுதான் மகாராஷ்டிராவுடைய டூரிசம். வேறு லெவலில் இருக்கும் போல இருக்குது. எல்லாருமே சொல்கிற ஒரு விஷயம், இங்கே டைகர் ரிசர்வ் ஃபாரஸ்ட் இது, ஸோ கேர்ஃபுல்லாக போங்க அப்படின்றாங்க. கரெக்டாக இங்கேருந்து இருபத்தேழு கிலோமீட்டருக்கு இருபத்தேழு கிலோமீட்டருக்கு அப்புறமா தான் நமக்கு நமக்கு என்னென்ன நடக்க போகுது நமக்கே தெரில. கொஞ்சம் பீதியாக தான் இருக்குது. பார்ப்போம் என்ன எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. சரி வாங்க, போயிட்டே பேசுவோம். பாருங்க, நடு ஹைவேல ட்ராக்கு, ரயில்வே ட்ராக்கு. இது எங்கெங்க போய் சொல்கிறது? இதில் எப்படிங்க ட்ரெயின் வர்றது போகிறதெல்லாம் தெரியும்? இங்கே பாருங்க, பயங்கர ஹைவே இது, பார்த்தீங்களா? பயங்கர ஹைவே. இதில் எப்போ ட்ரெயின் வரும் எப்போ போவோம்னு எப்படி தெரியும்? ரொம்ப கஷ்டங்க. என்னங்க இவ்வளோ விசி விசித்திரமாலாம் இருக்குது.
இந்த ட்ராக்கை கிராஸ் பண்ணி தான் இந்த ஹைவே தாண்டணும் போல. ஆனால் ட்ரெயின் ஆக்சுவலி இது ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்கா இல்லையானு தெரியல. நடு ஹைவேல எப்படி அங்கே பாருங்க, look out for train before crossing. அப்போது ட்ரெயின் ஒர்க்கிங்கில் தான் இருக்குது. எப்படிங்க இவ்வளோ பெரிய ஹைவேல வந்து லாரியில் போகிறவங்கலாம் வந்து பார்த்துட்டா போவாங்க ட்ரெயின் வருதா இல்லையான்னு. ஐயையோ, என்னங்க ஆரம்பமே இந்த மாதிரி இருக்குது. ஆஹா, சரி வாங்க போவோம். ஆக்சுவலி இங்கே பாருங்கள், டீட்டெயில் இருக்குது. ஆனால் இங்கே பாருங்களேன், ஆக்சுவலி இது காட்டு பன்னியா இல்லை நார்மல் பன்னியான்னு தெரில. காட்டு பன்னியா அது எப்படி இருக்கணும்னு தெரில. நார்மல் பன்னி மாதிரியே இருக்குது. காட்டு பன்னியா இல்லை நார்மல் பன்னியான்னு தெரில. பட் எனிவே இங்கே ஒன்று இருக்குது. ஆக்சுவலி இதை பாருங்கள் டீட்டெயிலு. கவுண்ட் ஆஃப் கேப்சர்னா டைகர் பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் கணக்கு எடுத்திருக்காங்க முந்நூற்றி பத்து, சம்பர் இரநூத்தி தொண்ணூத்தாறு, லியோ அப்பா தொண்ணூத்தஞ்சு, பன்னெண்டாயிரத்தி முந்நூற்றம்பது, ஜீரோவான் அப்படியே. அப்போ இருந்திருக்கு நாலு இருந்திருக்கு, இப்போ ஜீரோ. அடுத்து பத்தொம்பது இருந்திருக்கு, இப்பயும் ஜீரோ. அதர் அனிமல் வந்து ஆறாயிரத்தி முந்நூற்றி மொத்தம் டோட்டலாக வந்து இங்கே பார்த்தீங்கன்னா பத்தொம்போதாயிரத்தி முந்நூற்றொம்போது இருக்கான். ஸோ இங்கே வந்து கரடியில் கரடி இல்லைங்க, அது பன்னியாக தான் இருக்கும், கரடியெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ ஃபஸ்ட்டு அனிமல் பார்த்துருக்கோம், போய் பார்ப்போம். கரடிக்கும் பன்னிக்கும் வித்தியாசம் இல்லையாடா அப்படி. ஆனால் அங்கேயும் ஒரு கவுண்ட் போட்டிருக்காங்க போர்டில், பார்த்தீங்கன்னா தெரியும். ஜூம் பண்ணி பார்க்குற பாருங்க, ஒன்று ஒன்று நோ மூணு அது போட்டிருக்காங்க. அப்போது உள்ளே ஏதோ வளர்க்குறாங்கன்னு நினைக்கிறேன், குட்டியெல்லாம் இருக்குன்னு நினைக்கிறேன். குட்டியை வந்து அவங்க வளர்த்துட்ருக்காங்க, பாதுகாத்துட்ருக்காங்கன்னு நினைக்கிறேன். சரி வாங்க அப்படியே போவோம். காலையில் ஆரம்பித்த ரைடுங்க. இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஒரு மணி ஆகுது. சியோனின்றதான் நம்மளுடைய பார்டர். சியோனை தாண்டிட்டோம்னா மத்திய பிரதேஷ். இந்த ஃபாரஸ்ட்டை நாங்களும் கடக்கிறோம் கடக்கிறோம் கடக்கிறோம், நம்மளால் கடக்கவே முடியலைங்க. இப்படியே தாங்க இருக்குது ஃபாரஸ்ட்டு. நானும் சியோனி போயிடும், சியோனி வந்துடும், சியோனி போயிடும், இப்படியே மெரிச்சிட்டு இருக்கேன். எங்கே பார்த்தாலும் இந்த ஒரு போர்டு புலி. ஒன்றும் முடியலைங்க. ஃபுல் ஃபாரஸ்ட்டும் இப்படி தான் இருக்குது. ஆல்மோஸ்ட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கேட் கேட்டுன்னு தான் இருக்குது. இந்த மாதிரி கேட்டு எத்தனை தான் கிடக்குன்னு தெரியல. ஃபுல் ஃபாரஸ்ட்டும் இப்படி தான் இருக்குது. லாஸ்ட்டாக நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. இங்கேயும் சேம் எந்த ஒரு டிஃப்ரெண்ட்டும் இருக்காது, எல்லாமே இப்படி தாங்க இருக்குது. ஜஸ்ட்டு எனக்கு தெரிஞ்சு என்னுடைய நாலேஜ் வந்து நாற்பது கிலோமீட்டர் தான் இந்த ஃபாரஸ்ட். நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் தான். ஆனால் நானும் இப்போ ஒரு மணி ஆயிடுச்சுங்க. பெடல் பண்ணுறேன் பெடல் பண்ணுறேன், இந்த ஃபாரஸ்ட் போயிட்டே தான் இருக்குது.
இது எப்போ முடியும், மகாராஷ்டிரா எப்போ முடியும், மத்திய பிரதேசம் எப்படா ஸ்டார்ட் ஆகுன்ற நினப்பில் அப்படியே போயிட்டுருக்கு. வெயில் வந்து உச்சி வெயில், ஒரு மணி ஆச்சு இல்லைங்களா, உச்சி வெயில் பட்டையை கலப்புது. இந்த சியோனி எப்போ வரும், மகாராஷ்டிரா எப்போ முடியும், மத்திய பிரதேசம் எப்போ ஸ்டார்ட் ஆகுன்ற ஒரு என்ன சொல்கிறது, அது ஒரு நினப்புங்க. அதை சொல்லியெல்லாம் புரிய வைக்க முடியாதுங்க. அந்த அளவுக்கு மனசு நொந்து போயிடுச்சுன்னே சொல்லலாம். எப்போ மகாராஷ்டிராவை முடிஞ்சு மத்திய பிரதேச என்ட்ரி ஆகிறோம் அப்போ தான் ஓரளவுக்கு அது எப்படி இருக்க போகிறதுன்னு தெரியல. இந்த ஆல்மோஸ்ட் த்ரீ டேஸாக வந்து மகாராஷ்டிரா ட்ராவல் பண்ணிகிட்ருக்கேன். இப்படியே தான் இருக்குது. தண்ணி இல்லாமல், சாப்பாடு இல்லாமல், வெறும் ஃபாரஸ்ட்டு அது இதுன்னு சொல்லிட்டு பயன்படுத்தி இப்போ சியோனியை கிராஸ் பண்ணால் மத்திய பிரதேஷ் பார்டர் வந்துடும். ஆனால் அது கிராஸ் பண்ணுறதுக்குள்ள நான் படுற பாடு இருக்குது. ஐயோ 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 அப்படி இருக்குது. வாங்க இன்னமும் போயிட்டே திரும்ப லாஸ்ட்டாக நான் சொன்னேன் இல்லைங்களா ஒரு ஷார்ட்டில், போயிட்டே பேசுவோம் போயிட்டே பேசுவோம். கரெக்டாக டைம் பார்த்தீங்கன்னா ஒரு மணி. கரெக்டாக மத்திய பிரதேசம் எத்தனை மணிக்கு நான் கிராஸ் பண்ணுறேன்னு நான் பார்க்குறேன். பாருங்கள், இப்போ இங்கே பாருங்கள், கரெக்டாக சியோனி நாற்பத்தெட்டு கிலோமீட்டர் தாங்க. என்னங்க இது அநியாயம் பண்ணுதுங்க அந்த ஃபாரஸ்ட்டு. இந்த ஹைட்டை மட்டும் பாருங்களேன். இதை கடந்து ஆக்சுவலி இதை கிராஸ் பண்ணும்போது அந்த ஃபீல் இல்லை. இதை வந்துட்டுக்கு அப்புறம் இந்த ஒரு ஹோட்டலில் ஸ்டே பண்ணதுக்கப்புறம் இதை திரும்பி பார்த்தா I think எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, கடந்து வந்த பாதையை திரும்பி பாருங்க, சாரி கடந்து வந்த பாதையை திரும்பி பாருங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இந்த பாதையை ஜூம் பண்ணி பா காமிக்கிற பாருங்க எப்படி இருக்கு பாருங்களேன். அது அது ஏதோ லாரி ஏதோ பொட்டி வச்ச மாதிரி இருக்கு. பா ஜூம் அவுட் பண்ணுறேன், எதுவும் தெரியல. இதாங்க ஆக்சுவலி இது இப்படி இப்படி இருக்குன்னா ஆப்போசிட்டில் எப்படி இருந்திருக்கும், அந்த ஒரு மேடு எப்படி இருந்திருக்கும். பா வேற லெவலுங்க. கடந்து வந்த பாதையை திரும்பி பாருங்கன்னு பெரியவங்க சும்மா சொன்னாங்க, கரெக்டு தாங்க. பா இங்கே தாங்க சாப்பிட வந்திருக்கேன் மதிய சாப்பாடு. நம்ம வாகனம் இங்கே நிற்கிது, இங்கே தான் சாப்பிட வந்திருக்கேங்க. காய்ஸ் இங்கே பாருங்கள், ஃபுல்லாக ரெண்டு சைடும் பாருங்கள் ஹைவேயில் க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னா வனவிலங்குகள் இந்த பக்கம் வந்துடக்கூடாது ரோடு சைடுன்றதுக்காக. முடியலங்க, இன்னமும் ஃபாரஸ்ட்டை தான் ரைட் பண்ணிகிட்ருக்கேன், பெடல் பண்ணிகிட்ருக்கேன். பா நான் லாஸ்ட் வீடியோ ஒரு ஹைட் காமிச்சிருப்பேன், அந்த மாதிரி மகாராஷ்டிரா பார்டரில் ரெண்டு இருக்குங்க. இப்போ அதே ஹைட்டு தான் ஏறிட்டுருக்கேன். ஆல்மோஸ்ட் இப்போ சமதளத்துக்கு வந்தாச்சு.
எப்படி இருக்குது பாருங்கள். இந்த டோல்கேட் முடிஞ்சால் ஆல்மோஸ்ட் மகாராஷ்டிரா டோல்கேட் முடியுதுன்னு நினைக்கிறேன். ஆல்மோஸ்ட் மகாராஷ்டிரா பார்டர் முடியுதுன்னு நினைக்கிறேன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் இன்னமும் அந்த சியோனி வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தாறு கிலோமீட்டர்னு எழுதி வச்சுருக்காங்க. அப்போ இந்த ஃபாரஸ்ட் ஏரியா எப்போ தான் முடியும்னு எனக்கும் தெரியல. எப்படி இருக்குது பாருங்கள். ஃபோன்லாம் பயங்கர ஹீட்டுங்க. டெம்பரேச்சர்லாம் வேறு லெவலில் இருக்குது ஃபோனில். National Highway Authority of India இந்த ஒரு போர்டு எல்லா ஹைவேலையும் இருக்குங்க. இப்படி தாங்க இருக்குது ஹைவே. ஃபாரஸ்ட் ஏரியா இப்படி தான் இருக்குது. ஃபாரஸ்ட் நடுவில் ஹைவே எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்குங்க. இந்த பக்கம் ஃபுல்லாக அடைச்சிருப்பாங்க, இந்த பக்கம் ஃபுல்லாக க்ளோஸாக சென்ட்ரல் ஹைவே விட்டுருப்பாங்க. இது என்றைக்குமே வந்து நேரம் நல்லா இருந்தால் நம்ம போயிட்டே இருக்கலாம். இல்லை அப்படின்னா விலங்குகள் ஏதாவது கிராஸ் ஆகும், இல்லை ஏதாவது ஒரு சேஞ்சஸ் நடக்கும். நம்ம நேரம் நல்லா இருக்குது. ஆல்மோஸ்ட் இங்கே பாருங்கள் ஒரு டேமேஜ் ஆகிருக்கு. நம்ம நேரம் நல்லா இருக்குது. ஸோ அதனால் கிராஸ் பண்ணி போயிட்டுருக்கோம். இப்போ ரொம்ப தூரம் கழித்து ரொம்ப நேரம் கழித்து ஒரு டோல்கேட் வந்திருக்கு. ஐயோ என்ன சொல்கிறதுன்னு தெரியல. இந்த ஹைவே பாருங்கள். ஏய் ஒன்றும் கிடையாது என்கிட்ட. நிறைய குரங்கு. ஆக்சுவலி கொல்லிமலை மாறுங்க, தமிழ்நாட்டில் இருக்க கொல்லிமலை மாதிரி ஹீல்ஸுங்க. சத்தியமாக முடியல. ஐயோ கால் கீழே வைக்கக்கூடாதுன்னு மட்டும் ஒரே முடிவு. இப்போ கொஞ்சம் ஏற்ற இறக்கமாக இருக்குது. கொல்லிமலை மாதிரி ஹீல்ஸுங்க. என்ன ஒன்று, இங்கே மூணு வே, அங்கே ஒரே வே தான். I mean up and down ரெண்டு மட்டும் தான் இருக்கும். இங்கே பாருங்கன்னா மூணு ட்ராக் இருக்கும். இப்போ தாங்க மெரிக்க முடியுது. சைக்கிள் நல்லா போகுது. அரௌண்ட் பத்தே கிலோமீட்டர் தாங்க, அதிகபட்சம் பத்து கிலோமீட்டர் தான் மேலே மலை மேலே ஏறி இருக்கேன். ஐயோ வேறு லெவலுங்க. ஆனால் ஒன்றே ஒன்று அந்த நேரத்தில் மெரிக்கும் போது ஒன்றே ஒன்று தான் தோணுச்சுங்க, தயவு செஞ்சு ரீல்ஸு ஷார்ட்ஸு அதெல்லாம் பார்த்துட்டு நானும் ladakh போகிறேன், நானும் கொல்லிமலை போகிறேன், நானும் வெள்ளையங்கிரி போகிறேன்னு சைக்கிள் எடுத்துன்னு நடந்துன்னு கிளம்பிடாதீங்க. அங்கே இருக்கிற ரிஸ்க்கு என்னன்னு தெரிஞ்சுட்டு கிளம்புங்க. இது my kind request. ஏன் அப்படின்னா ரீசெண்டாக ஒன் வீக் முன்னாடி ஒரு ஷார்ட்ஸ் பார்த்துருந்தேன். வெள்ளையங்கிரியில் கோலை பிடிச்சி நடந்து போயிட்டு இருக்கும்போது ஒரு பர்சன் வந்து மூச்சு திணறி கீழே விழுந்ததாக கேள்விப்பட்டிருந்தேன். அதே மாதிரி தான் லேக்கும். ஷார்ட்ஸில் அழகழகாக இருக்குது, ரீல்ஸ் அழகழகாக இருக்குது, சைக்கிளில் போகிறாங்க, ஸ்கூட்டியில் போகிறாங்க, ஹீரோ ஹோண்டாவில் போகிறாங்க, பல்சரில் போகிறாங்கன்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு நீங்களும் கிளம்பிடாதீங்க. ஜஸ்ட் உங்களை வந்து ரியலைஸ் பண்ணுங்கள், உங்களோட ஹெல்த் கண்டிஷன் எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
நீங்கள் எல்லா என்வாயன்மெண்ட்டுக்கும் எல்லா ரோட்டுக்கும் சப்போர்ட் ஆகுவீங்களா, உங்களால் மேனேஜ் பண்ண முடியுமான்றதை ஃபஸ்ட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் எந்த ரைடாக இருந்தாலும் ஸ்டார்ட் பண்ணுங்கள். இதுதான் என்னுடைய கைண்ட் ரிக்வஸ்ட். ஏன்னா வந்ததுக்கப்புறம் நீங்கள் சோலோ ரைடராக, இப்போ நீங்கள் கூட்டமாக வந்தீங்கன்னா பிரச்சனை கிடையாது. இன்கேஸ் நீங்கள் சோலோ ரைடராக வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு யாரும் அவ்வளோ சீக்கிரம் ஹெல்ப் பண்ணிட மாட்டாங்க. அதுவும் மலை ஏற்றத்துலலாம் அவங்க பாட்டு போயின்னு தான் இருப்பாங்க. எல்லாருமே உங்களுக்கு பாய் காமிப்பாங்க, தடை காமிப்பாங்க, வணக்கம் சொல்லுவாங்க. பட் உங்களுக்கு இருக்கிற வழி உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஆப்போசிட்டில் போகிறவங்களுக்கோ ஹாய் சொல்கிறவங்களுக்கோ தெரியாது. ஸோ ரியலைஸ் your self. உங்கள் உடம்பு உங்கள் கண்டிஷன் என்னன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு எங்கனாலும் ரைட் ஸ்டார்ட் பண்ணுங்கள். தயவு செஞ்சு வீடியோஸை பார்த்துட்டு ரைடு ஸ்டார்ட் பண்ணாதீங்க. ஓகே, வாங்க போவோம். ஒரு வழியாக அந்த மலையை ஏறி வந்தாச்சு. ஆனால் ஒரு விஷயம் என்னென்னா, மலைன்னு ஒன்று ஏறினா கீழே இறக்கம் இருக்கும் தானே. எங்கெங்காந்து இறக்கம் இருந்துச்சு, ரொம்ப கஷ்டங்க. ஸோ இதெல்லாம் பாருங்கள், மலை ஏறிட்டோம். ஏறிட்டு இங்கே வந்து பாருங்கள் எவ்வளோ அழகாக அந்த சூரியன் கீழே இறங்குறதா இருக்கட்டும். இது சுற்றி பார்த்தீங்கன்னா இது என்னென்னா கோதுமைங்க, ஃபுல்லாக கோதுமை. நம்ம ஊரில் வந்து எல்லாம் ஃபுல்லாக நெல்லாக இருக்கும் இல்லையா, இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கோதுமை. கண்ணு கட்டின தொலை வந்து கோதுமை தான். எல்லாமே அறுவடை செஞ்சுட்டு தான் இருக்காங்க. செமையாக இருக்குல்ல, பிளேஸே வேறு லெவல் இருக்குது. சூரியன், நெல், சாரி கோதுமை, இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருக்குது. இது பார்த்தீங்கன்னாவே தெரியும், ஃபுல் ஹைவேவும் கோதுமை தான். ரொம்ப அருமையாக இருக்குது. கண்ணு கட்டின தொலை வரையும் பாருங்கள் கோதுமை. ஸோ ரொம்ப நல்லா தான் இருக்குது. ரொம்ப பாடாக படுத்துருச்சு அந்த ஃபாரஸ்ட் மலை. செம த்ரில்லிங் தான். ladakh பிளான் பண்ணுறவங்க again I am telling you, health கண்டிஷனை பாருங்கள், தீரா விசாரிச்சுட்டு பைக்காக இருக்கட்டும், சைக்கிளாக இருக்கட்டும், வாக்கிங்காக இருக்கட்டும், அதை பிளான் பண்ணுங்கள். ஓகே, டைம் ஆகிடுச்சு. ஆல்மோஸ்ட் டைம் வந்து ஆறே கால் ஆக போகுது. ஸோ போயிட்டு நம்ம ஸ்டே பண்ணுற இடத்த வந்து நம்ம பார்க்கலாம். ஓகே, வாங்க போவோம். பா கைஸ், இதை பாருங்கள் எவ்வளோ க்ரீனிஷாக இருக்குது இந்த இடம். மத்திய பிரதேஷில் தான் இருக்கேன். எவ்வளோ க்ரீனிஷாக இருக்குது, செம்மையாக இருக்கு. ஆனால் அதே மாதிரி சில்லுன்னு இருக்குது காற்று. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா சியோனி ஆறு கிலோமீட்டருங்க. ஃபோக்கஸ் ஃபுல்லாக இன்றைக்கி சியோனி தான். அவ்வளோதான். டெல்லி பாருங்க, தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு கிலோமீட்டருங்க. டெல்லி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு கிலோமீட்ரு. சாகர் வழியாக தான் போக போகிறோம். ரெண்டாயிரம் இரநூத்தம்பத்தி மூணு. ஸ்ரீநகர் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ஸ்ரீநகர். அங்கே தாங்க போக போகிறோம். அதெல்லாம் போய் சுற்றி பார்க்க போகிறோம். பார்க்கலாம், என் கூடயே ட்ராவல் பண்ணுங்கள். ladakh சீரியஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஓகே, சரிங்களா? வாங்க. ஆனால் மத்திய பிரதேஷ் ரொம்ப க்ரீனிஷாக இருக்குங்க, வேறு லெவலில் இருக்குது. அங்கே மகாராஷ்டிரா மாதிரி காஞ்சி போயெல்லாம் கிடையாது, இங்கே க்ரீனிஷாக இருக்குது, நல்லா இருக்குது பார்க்குறது. ஈவினிங் அதுவும் சில்லுன்னு காற்று அந்த மாதிரி. சரி வாங்க போயிட்டே பேசுவோம். காய்ஸ், இப்போ வந்து நம்ம ஒரு தாபாவுக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து என்ன பார்த்தீங்கன்னா சப்பாத்தி, வெங்காயம், கேரட்டு அண்டு டால். ஸோ இதுதான் வந்து இன்றைக்கி நைட்டு வந்து சாப்பாடு. ஏன் இவ்வளோ ஃபாஸ்ட்டாக பேசுகிறேன்னா, எங்கள் பேக்ரவுண்டில் வந்து பாட்டு ஓட்டிருக்கு, அந்த பாட்டு கேட்கக்கூடாது, காப்பிரைட் வரக்கூடாதுன்றதுக்காக தான் இவ்வளோ ஃபாஸ்ட்டாக பேசுகிறேன்.
ஹாய் கைஸ், சாப்பிட்டாச்சு. ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம எங்கே எந்த தாபாவில் சாப்பிட்டோமோ அதே தாபாலே வந்து ஸ்டே வந்து கிடச்சிருக்கு. ஆனால் ஒரு கஷ்டமான விஷயம் என்னென்னா, இங்கே ஸ்டே பண்ணுறதுக்கு நூறுரூவா கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸ், ஒரு நாள் நைட் ஸ்டே பண்ணுறதுக்கு நூறுரூவா கேட்டிருக்காங்க. அதுதான் நமக்கு வந்து இங்கே ஆச்சரியமான விஷயமே அந்த ஒரு விஷயந்தான். I think இது எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரியல. பட் எனிவே it's good. ஏன்னா ஹைவே வந்து ஃபுல்லாக ஹைவே தான். இங்கேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் மேலே இருக்குது ஆல்மோஸ்ட் பெட்ரோல் பங்க்குக்கு. ஸோ அதனால் இன்றைக்கி வந்து நைட் ரைட் பண்ணுறது சரியாக வரல. ஏன்னா செவன் தேர்ட்டி ஆகிடுச்சு ஆல்மோஸ்ட் மத்திய பிரதேஷ். ஸோ எல்லாருமே சொன்ன ஒரு விஷயம் என்னென்னா, நைட் ரைட் பண்ணாதீங்க, it's it's not good அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் நைட் ஸ்டே எடுக்கல. இன்றைக்கே கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு, அதனால தான் இங்கே தாவாவில் ஸ்டே பண்ண வேண்டியது. ஒரு விஷயம் நான் ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு பார்த்தா நூறுரூவா கேட்டது தான் நமக்கு ஓகே ஃபைன், வேறு வழியும் இல்லை. ஏன்னா ரொம்ப தூரம் சைக்கிளில் வந்து லைட் இருக்குது, இருந்தாலும் அது வந்து நமக்கு கொஞ்சம் சரி வராது. ஏன்னா ஹைவே வந்து சிங்கிளாக பிரிச்சிருக்காங்க, டபுள் ஹைவே இல்லை சிங்கிள் ஹைவேல பிரிச்சிருக்காங்க. அதுவும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஸோ இன்றைக்கி ரைடு வந்து டோட்டலாக நூற்றி பதிமூணு கிலோமீட்டர் ஓட்டியிருக்கேன். ஸோ நூற்றி பதிமூணு கிலோமீட்டர் இன்றைக்கி ரைட் பண்ணியிருக்கேன். ஆல்மோஸ்ட் ஃபுல்லாக வந்து ஃபாரஸ்ட் ஏரியா தான். வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை வந்து ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த வீடியோ நாளைக்கு நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். அது வரையும் உங்களிடம் இருந்து விடைபெறுவது Cine Times Babu and bye bye and see you on next video. Bye bye bye.